அகர முதலெழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். நான் மீண்டும் இந்த கிழமையில் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். முதன்முறையாக இந்த மலாக்கா நகருக்கு நம்முடைய குணா அவர்களுடைய ஏற்பாட்டில் கடந்த இரண்டு மூன்று கிழமைகளுக்கு முன்பதாக இங்கே திருக்குறள் வகுப்பு தொடங்க பெற்றது. அந்த வகுப்பில் இன்னும் பலர் வந்திருந்தார்கள் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு சிலர் வரவில்லை, வேறொரு அலுவல் காரணமாக இருக்கலாம். நான் திருக்குறள் எழுதப்பட்டதற்கான நோக்கம், திருக்குறளின் சிறப்பு இவற்றையெல்லாம் வந்து விரிவாக விளக்கி நான் அன்றைக்கு விளக்கப்படுத்தினேன். சான்றோர்கள், பெரியோர்கள், வெளிநாட்டவர்கள் திருக்குறளை எவ்வாறு பார்த்திருக்கிறார்கள், திருக்குறளுடைய வள்ளுவருடைய நோக்கம் என்ன, சிந்தனை என்ன என்பதை பற்றியெல்லாம் நான் விளக்கினேன். அடுத்து சில சொற்களுக்கும் திருக்குறளில் இருந்த சொற்களுக்கும் நான் விளக்கம் படுத்தினேன். அன்றைய அந்த வகுப்பு ஒரு பொதுவான வகுப்பாக தான் இருந்தது. திருக்குறளுக்குள்ளே நுழைந்து திருக்குறள் விளக்கங்களை நான் செய்யவில்லை. நான் முதல் வகுப்பு என்பதனால நான் பொதுவான விளக்கங்களை நான் கூறினேன். சில சொற்களுக்கும் விளக்கம் சொன்னேன் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக திருக்குறளுக்கு முப்பால் என்று பெயர் இருக்கிறது. ஏன் அதற்கு முப்பால் என்று பெயர் வைத்தார்கள் என்பதையெல்லாம் நான் விளக்கப்படுத்தினேன். மூன்று பால், மூன்று பால் என்பது தெரியும், ஏன் அதற்கு பால் என்றெல்லாம் பெயர் வந்தது என்பதையெல்லாம் நான் விளக்கப்படுத்தினேன். கடந்த வகுப்பிற்கு வந்தவர்களுக்கு தெரியும். இன்று சிலர் புதிதாக வந்திருக்கிறீர்கள். புதிதாக வந்தவர்கள் கவலைப்பட வேண்டாம். நான் இங்கு பேசுவ பேசுகின்ற அனைத்து செய்திகளையும் நான் பதிவாக்கி வைத்திருக்கின்றேன். அடுத்த முறை வருகின்ற பொழுது குறுவட்டு வடிவில் நான் உங்களுக்கு தருவேன். அதை நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளலாம். நான் கடந்த கிழமையை சொல்லுகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னேன். திருக்குறளை நாம் உணர வேண்டும் என்றால் கட்டாயமாக நாம் தமிழை அறிந்திருக்க வேண்டும், தமிழை உணர்ந்திருக்க வேண்டும். தமிழின் சொற்பொருளை அறியாமல், தமிழின் சொற்பொருளை உணராமல் திருக்குறளுக்கு நாம் விளக்கம் காண முற்படுகிற பொழுது சில நம்மை அறியாமலேயும் சரி, அல்லது நாம் நாம் கொண்டிருக்கிற சில கருத்து கோட்பாடுகளுக்கு உட்பட்டு நாம் பொருள் பார்த்து விடுவோம். அதனால் பிழையான விளக்கங்களே நாம் விளங்கிக் கொள்வோம். அவ்வாறுதான் பலரும் திருக்குறளுக்கு விளக்கம் எழுதுகிற பொழுது அவங்க அவர்கள் அவருடைய நம்பிக்கைக்கு ஏற்ப திருக்குறளுக்கு விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். எனவே திருக்குறளுக்கான விளக்கங்களை எல்லா இடங்களிலும் நீங்கள் சில சிலருடைய உரையாசிரியர்களுடைய விளக்கங்கள் நீங்கள் முரண்பாடுகளை பார்க்கலாம். முரண்பாடுகள் என்றால் அவர் அவருடைய சமய மத நம்பிக்கையின் அடிப்படையில் பார்ப்பார்கள். இதெல்லாம் நான் கடந்த கிழமையில் புத்தாம்புதுவாக சில விளக்கங்களை நான் கூறினேன். எனவே இங்கு என்னை பொறுத்தவரை நான் பார்க்கின்ற பார்வை தமிழ் மொழியின் அடிப்படையில் நான் பார்க்கின்றேன். ஏன்னா திருக்குறள் தமிழ் மொழியில் எழுதப்பட்டது. வள்ளுவன் தமிழர், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்.
திருக்குறள் தமிழில் எழுதப்படவில்லை, சமஸ்கிருத மொழி எழுதப்பெற்றது. சமஸ்கிருதில் மொழி மொழியில் எழுதப்பெற்ற திருக்குறளைத்தான் பிறகு மொழிபெயர்த்து வள்ளுவர் எழுதினார் என்றெல்லாம் சிலர் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கதைவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறெல்லாம் இல்லை. திருக்குறளுக்கு நிகரான ஒரு நூலை வெளிநாடுகளில் எங்குமே நாம் பார்க்க முடியவில்லை என்று வெளிநாட்டு அறிஞர்களே கூறியிருக்கிறார்கள். சமஸ்கிருத நூல்களில் கூட அப்படியான ஒரு நூலை பார்க்க முடியவில்லை. இல்லை என்றால் வள்ளுவர் வந்து சமஸ்கிருத சாயலை உணர்த்தி இருக்க வேண்டும். இப்ப கம்பராமாயணத்தை எழுதிய கம்பர் அதற்கு சொந்தமானவர் அல்ல. கம்பர் கம்ப ராமாயணத்துக்கு சொந்தமானவர் அல்ல. ராமாயணத்தை எழுதியவர் கம்பரே கிடையாது. நம்ம பலர் என்ன நினைக்கிறார்கள், ராமாயணத்தை கம்பர் எழுதிவிட்டார் நினைக்கிறார்கள். கம்பர் ராமாயணத்தை தமிழில் மொழிபெயர்த்தார். அதாவது வடமொழியில் எழுதப்பெற்ற ராமாயணத்தை கம்பர் என்ன செய்தார்? தமிழில் மொழிபெயர்த்தார். ராமாயணம் வடமொழியில் வால்மீகி என்பவரால் எழுதப்பெற்றது. வால்மீகி என்பவரால் எழுதப்பெற்ற அந்த ராமாயணத்தை கம்பர் தமிழில் மொழிபெயர்த்தார். ராமாயணம் முழுக்க முழுக்க வைணவ சார்புடைய ஒரு நூல். வைணவம் வைணவம் என்பது திருமாலை முத முழு முதல் கடவுளாக கொண்டிருக்கிற ஒரு சமயம் வைணவம் என்பது, இல்லைங்களா? இப்ப நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? எப்படி சைவ நெறியாளர்களுக்கு திருமுறைகள் அவருடைய நூல்களாக இருக்கின்றனவோ, மறைகளாக இருக்கின்றனவோ, அதுபோல வைணவர்களுக்கு மறைகளாக இருப்பவை இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய தொகுப்பு வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். இதை நாம புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த மத பிணக்குகள், சமய வேறுபாடுகள் மிக தீவிரமான முறையில், அதாவது பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, பதிமூணாம் நூற்றாண்டு இந்த காலகட்டங்கள்லாம் இருந்தன. நீங்க இந்த தசாவதாரம் படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காட்சி அங்க அந்த படத்துல காட்டுவோம். அதாவது திருமாலை வழிபட்ட, அதாவது முதன்மை கடவுளாக கொண்டு வழிபடுகின்றவர்களுக்கும் சிவனை முதன்மை கடவுளாக வழிபடுகின்றவர்களுக்கும் ஏற்பட்ட மோதல் அந்த படத்துல காட்டப்பெறும். வள்ளுவர் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் மத நம்பிக்கைக்கு உட்பட்டவர் அல்ல. முதல்ல அதை நாம் விளங்கிக் கொள்ளணும், தெரி தெரிவுபட்டுக் கொள்ளணும். அவர் மனித வாழ்க்கைக்குரிய வாழ்க்கை நெறிமுறையை காட்டியவர். அது பொதுவானது, எந்த மனிதனும் பின்பற்றலாம். இந்த உலகத்தில் உள்ள எந்த மனிதனும் திருக்குறள் நெறியை பின்பற்றலாம். பொய் பேசாதே, திருடாதே, ஏமாற்றாதே, சூதாடாதே, கள்ளத்தனம் கொள்ளாதே, நெஞ்சத்தில் தூய்மையாக இரு என்பது என்றெல்லாம் வள்ளுவர் பறக்க பரவலாக இந்த நூலில் வலியுறுத்தி காட்டுகின்றார். அறம் என்றால் என்ன என்று வள்ளுவர் வரையறைப்படுத்துகின்றார். நான் கடந்த கிழமை இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா? மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்தரன் ஆகுல நீரத்திர. இது அறம் என்றால் என்ன என்று கேட்கிற பொழுது அவர் சொல்லிய விளக்கம், அறத்திற்கு சொல்லிய விளக்கம், மனத்தாலேயே மாசு அற்றவராக விளங்குதல் வேண்டும், அதுதான் அறம் என்று வள்ளுவர் சொல்கிறார். பிறகு அதை விரிவுபடுத்துகிறார். அறம் என்று சொல்கிற பொழுது விரிவுபடுத்துகிறார். அறம்னா என்னெல்லாம், எப்படிலாம், இதெல்லாம் அறம் என்று காட்டப்படும் சொல்கிறார். மனத்தால் மாசற்றவனாக இருக்கக்கூடியவன் எப்படி இருப்பான்? அழுக்கார் இல்லாதவனாக இருப்பான், அவா இல்லாதவனாக இருப்பான், இல்லைங்களா? வெகுளி இல்லாதவனாக இருப்பான், இன்னாச்சொல் இல்லாதவனாக இருப்பான். இதெல்லாம் கடந்த கிழமை நான் விளக்கப்படுத்தினேன். இந்த திருக்குறள் மாந்த நெறியை, மாந்த வாழ்வியல் நெறியை விளக்க வந்த ஒரு நூல் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக. தமிழில் தமிழுக்கு வாய்த்திருக்கிற மிகச் சிறந்த பெருமை மிகுந்த ஒரு நூல். இப்ப தமிழனே ஒரு பெருமை மிக்க இனம்னு உலகத்துக்கு காட்ட வேண்டும்னா, எங்க இனம் எவ்வளவு பெரிய பெருமை மிக்க இனம் தெரியுமா, எப்படிப்பட்ட இனம் தெரியுமா என்று நம்மை நாம் இந்த உலகத்திற்கு வெளியின மக்களுக்கு காட்ட வேண்டும் என்றால் அது காட்டக்கூடிய ஒரே ஒரு மிகச்சிறந்த தகுதி வாய்ந்த ஒரு நூலாக இருப்பது திருக்குறள் தான். அதனால திருக்குறளை பார்த்த மேல்நாட்டு அறிஞர்கள் அத்தனை பேருமே மிக உயர்வாக போற்றி பாராட்டி இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கடந்த கிழமையில் நான் விளக்கப்படுத்தினேன். சரி, திருக்குறளுக்கு ஏன் திருக்குறள் என்று பெயர் வந்தது? திருக்குறளுக்கு ஏன் திருக்குறள் என்று பெயர் வந்தது? திரு என்பது அடைமொழி, சரி. குறள் என்பது எதனால் குறள் என்று பெயர் வைத்தார்கள்? என்ன காரணம் என்றால், குறள் என்றாலே குறுகியது என்று பொருளாகும், குறுக்கம் என்று பொருளாகும், சிறியது என்று பொருளாகும். தமிழிலே குட்டையானவனை குறளன் என்பார்கள். குள்ளன், குறளன். தமிழ் எழுத்துக்களில் உயிரெழுத்துகளில் இரண்டு வகையாக பிரிப்பார்கள் அல்லவா? குறில், நெடில் என்று. நெடில் என்றால் நீண்ட ஓசை, குறில் என்றால் குறுகிய ஓசை. ஆ குறில், ஆ நெடில். எனவே குறுகியது என்ற பொருளை உணர்த்துவதுதான் குறள் என்பது. ஏன் குறுகியது என்ற பொருளை உணர்த்த வேண்டும்? இவ்வளவு பெரிய விரிந்த ஒரு நூலை குறுகியது என்ற பொருளை உணர்த்தலாமா? என்ன காரணம்னா, குறள் எழுதப்பட்ட பா வகை, கவிதை வகைகளை வந்து தமிழ்ல பா வகைன்னு சொல்லுவாங்க. கவிதைக்கு தூய தமிழ் சொல் பா. பா வகையில நான்கு முதன்மை வகைகள் உண்டு. ஒன்று வெண்பா, இன்னொன்று ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கவிதை வகையில் மொத்தம் நான்கு. அந்த நான்கு வகையில முதன்மை பா வகைகள் நான்கு தான். மற்றவையெல்லாம் அவற்றுடைய பிரிவுகளா அமையும். அதுல ஒன்று முதல்ல வந்து வெண்பான்னு சொல்லுவாங்க, இரண்டாவது ஆசிரியப்பான்னு சொல்லுவாங்க, கலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒண்ணு ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் ஓசை உண்டு. அது எழுதுகிற பொழுது, அது வடிக்கின்ற பொழுது அதற்கு இலக்கணம் உண்டு, ஓசை நயமும் உண்டு. இதெல்லாம் நம்ம கவிதை இலக்கணத்தை நீங்க படிக்கிற வேலையில அதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். நாங்க கவிதை இலக்கணத்தை நான் சொல்ல போனோம்னா அது வேறு திசைக்கு போய்விடும். இப்ப வெண்பா என்பது, ஏன்னா திருக்குறளை பற்றி சொல்லுகிற பொழுது நான் சுட்டி சொல்ல சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். திருக்குறள் இந்த நான்கு வகைகளிலும் வெண்பா வகையால் எழுதப்பெற்றது. நான்கு வகை பாடல்களிலும் திருக்குறள் என்பது வெண்பா என்ற அந்த கவிதை பா வகையில் எழுதப்பெற்றதுதான் திருக்குறள். அது இலக்கண வரையறையோடு எழுதப்பெற்றது. இது எளிமையா எழுது, இப்ப கவிதைக்கு மாறி புது கவிதை எழுதி கொண்டிருக்கிறார்களாவா? அப்படி அல்ல. இதெல்லாம் வந்து நாம் நினைத்தவாறு எண்ணங்களை இடையோட விடலாம், ஆனா அதற்கு இலக்கணம் வைக்கணும்.
இலக்கணம் படித்து இலக்கணம் அறிந்து எழுதினால்தான் அதெல்லாம் முடியும். ஆனா இப்போ உள்ள தலைமுறைக்கு இந்த இலக்கணத்தை படிக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. எப்படி வேணாலும் எழுதலாம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க பாட்டு எழுதிட்டு போறாங்க. நான் நடந்து கொண்டிருந்தேன், அங்கே வாழைப்பழ தோல் இருந்தது, காலை வைத்து நிழறி விழுந்து விட்டேன், இப்படிலாம் எழுதுறாங்கல்ல. சீதை வழுக்கி விழ ராவணன் வாழைப்பழ தோளானான் அப்படின்னு ஒரு கவிதை வருகிறது. அது கவிதையே கிடையாது. இந்த மாதிரி முறையில வந்து பண்டை நாள் நம்மளால நிறைய செய்திருக்கிறார்கள் இல்லைங்களா? இப்ப ஜப்பான்ல வந்து ஒரு வந்த ஒரு புது வகை வரிய வந்து நம்ம ஆளுங்க இங்க புகுத்தி கொண்டு பாகா என்று பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தமிழருக்கு தமிழுக்கு பழமை வாய்ந்தவை. அதாவது ஐக்கூ அப்படின்ற ஒரு வகை கவிதையை புகுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் கவிதையே கிடையாது. நான் கேட்கிறேன், அந்த காலத்தில் நம்முடைய தாத்தா பாட்டிமார்கள் அல்லது வயதானவர்கள் அவர்கள் உருவாக்கி விட்டு சென்ற பழமொழிகள் கேட்டு எல்லாரும் தெரியும், பழமொழி தெரியும். அதை விடவா அவையெல்லாம் மிக சிறந்தன. ஒரு பழமொழி எடுத்துக்கொண்டீங்கன்னா, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? ஒரே வரி. இளமையில் கல் சிலை மேல் எழுத்து, ஒரே வரி. அதற்கும் பல ரெண்டே சொற்களையும் ஒரு வடித்து வச்சிருக்கான், ரெண்டே சொற்களை வைத்து வச்சிருக்கான். கம்பி நீட்டினான், இதெல்லாம் என்ன? தமிழ் என்ன சொல்லுவாங்க? மரபு தொடர் என்று சொல்வார்கள். மரபு தொடர். இதெல்லாம் பாருங்க, பொருள் பொதிந்தவை, பொருள் உள்ளவை. ரெண்டே சொற்கள்ல பொருள் வச்சிருக்கிறான். இதை விட இன்னும் நுணுக்கமா வேற என்ன வேண்டும்? சில தா கிழவிமார்கள் சொல்லுவாங்க, இப்ப வீட்டுக்கு இப்ப வெளியில பெண்ணு வெளியில ஏதாவது போயிட்டு காலத்தல்வா வந்தா ஏன் இவ்வளவு காலத்தல்வா வரைக்கும் கேட்டதுக்கு காரணம் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப கிழவிமார்கள் பாட்டா படிப்பாங்க, வித்தார கள்ளி விறக வெட்ட போனாலாம் கத்தாழ முள்ளு கொத்தோடு கொத்திக்கிச்சான். கேட்டுருப்பீங்க. வித்தாரக்கல்லி ஆஹா வித்தாரக்கல்லி விறக விறகு வெட்ட போனாலாம் கத்தாழ முள்ளு கொத்தோடு கொத்திக்கிச்சான். இப்படி எல்லாம் கிண்டல் பண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா உள்ளுக்கு ஏதோ ஒரு காரணத்தை வைத்துக்கிட்டு கதையை சொல்லி கொண்டிருக்கிறார் பாருன்னு. இப்படி அதாவது தாமாகவே இயல்பாகவே நம்முடைய பழந்தமிழர்கள் உதிர்த்த சிந்தனைகள், செய்திகள் பழமொழிகளாகவும் மரபு தொடர்களாகவும் பறக்க கிடக்கின்றன. இதை விட நாம வெளியில வேற எங்கேயும் நாம் பார்க்க வேண்டிய தேவையே இல்லை.